பன்னீர் கட்லட் செய்கிறதுக்கு இரநூறு கிராம் பன்னீரை சீச்சி எடுத்துக்கோங்க. ஒரு பெரிய துண்டு இஞ்சி, அஞ்சாறு பல்லு பூண்டு, மூணு பச்சை மிளகாய், ஒரு ஸ்பூன் சோம்பை நல்லா நைஸாக அரைச்சி அந்த பன்னீரில் சேர்த்துக்கோங்க. அதோட ஒரு துருவன கேரட்டு, கொஞ்சம் போல் கொத்தமல்லி தலைகளை சேர்த்துட்டு கையளவு பச்சை பட்டாணியை வேக வச்சு சேர்த்துக்கோங்க. அதோட ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு, ஒரு ஸ்பூன் கார்ன் மாவு, அரை டீஸ்பூன் கறி மசால் இல்லாட்டி கரம் மசால், தேவையான அளவு உப்பு, அரை எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு நல்லா பிணைஞ்சி விடுங்க. அந்த பன்னீரை நம்ம உருண்டைகளாக உருட்டிக்கலாம். எனக்கு பதிமூணுலேருந்து பதினாலு உருண்டைகள் கிடச்சிச்சு. உருட்டும் போது பட்டாணி வெளியில் வந்துச்சுன்னா அதை லேசாக உள்ளே வச்சு உருட்டுங்க. இல்லாட்டி பட்டாணி பொரிக்கும் போது வெளியே வந்துடும். மெயினாக வேக வைக்கணும், இல்லாட்டி பட்டாணி வெளியே பிரிஞ்சு வந்துடும். இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றி லேசாக வடை மாதிரி தட்டி தட்டி இப்படி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிச்சு எடுங்க. மெதுவாக திருப்பி போடுங்க. paneer ரொம்ப சாஃப்டானது. இதை தக்காளி சாஸோடு நீங்கள் சர்வ் பண்ணலாம். இதில் கால்சியம் சத்தும் அதிகமாக இருக்குங்க. இந்த ரெசிபிக்கு ஆதிரா ஜங்ஷனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க.